வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்திலங்க நம்ம 63 வேலம்பாளையம் பக்கத்தில் தார் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு 200 அடிக்குள்ளே ஒரு 20 சென்ட்டு செம்மண் பூமி உங்களுக்கு காட்ட போகிறேங்க. கரெக்டாக நம்ம வேலம்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. 30 அடி தடங்க. அந்த தார் ரோட்லேருந்து மேலே வரது பார்த்தீங்கன்னா 30 அடி தடங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட் லைன் இருக்குங்க. சைட் ஒட்டியே இந்த தடத்தொட்டியே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் கிராஸ் ஆகி போயிட்டுருக்குங்க. இந்த வாழைக்கன்று பக்கத்தில் ஒட்டி இருக்கிற பூமி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி இது. இங்கே பக்கத்தில் வாழைக்கன்று பக்கத்தில் வந்துட்டு லெஃப்ட் சைடு தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. சூப்பரான இடங்க. 90க்கு 90ன்னு சொல்லி ஒரே ஸ்கொயராக பெட்டியாட்டாக தரப்போகிறாங்க. செம்மண் பூமிங்க, தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கீழ்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 தென்னம்புள்ள இருக்குது உங்களுக்கு. நல்ல மண்ணுங்க, செம்மண் பூமி உங்களுக்கு. சூப்பரான இடங்க உங்களுக்கு. அது ஒரே ஸ்கொயராக பிரித்து தரப்போகிறாங்க. டைரெக்டாக இடத்துக்காரட்டே இந்த இடம் இருக்குது உங்களுக்கு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட்டுக்குள்ளே கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காரு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா தான் சொல்கிறாருங்க. கரெக்டாக மார்க்கெட் ரேட் கரெக்டாக தான் சொல்கிறார் அவர். நேரில் பார்த்தா சின்னதாக அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காருங்க. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. 20 சென்ட் இடங்க, தெற்கு பார்த்து பூமிங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது இடங்க உங்களுக்கு. பக்கத்தில் வீடு இருக்கிற ஏரியா தான் உங்களுக்கு. கரண்ட்டு தண்ணியெல்லாம் பக்கத்தில் லைன் போய்ட்டுருக்குங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் பண்ணை நிலமாக ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலும் அழகாக கட்டிக்கலாங்க. சூப்பரான இடம் உங்களுக்கு. இந்த இடம் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. 1,60,000 ரூபா ஒரு சென்ட் விலை சொல்கிறாருங்க. விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. செம்மண் பூமிங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸாக, நல்லா தெளிவான வீடியோஸாக தான் எடுத்து போடுவேனுங்க. கரெக்டான விலையை விசாரித்து பார்த்து எடுத்து போடுவேன். நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இது நல்லதாக. நன்றிங்க.